Tamil நெஞ்சங்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். தந்தி டிவியின் இந்த வார உலகம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அடுத்த சில நிமிடங்களில் உலகத்தில் உள்ள மிக முக்கிய நிகழ்வுகளை பார்க்கவிருக்கிறோம். முதல்ல நம்ம இந்தியா பாகிஸ்தான்லேருந்து ஆரம்பிப்போம். இந்தியா பாகிஸ்தானில் லைன் ஆஃப் கண்ட்ரோல் என்று அழைக்கப்படுதுங்க. அந்த எல்லை பகுதியை பொறுத்தவரை கடந்த நான்கு ஆண்டுகள் அமைதியாக தான் இருந்தது. ஆனால் சமீபத்தில் நிறைய டென்ஷன்ஸ் அங்கே. ரெண்டு இராணுவத்தினரும் பரஸ்பரமாக ஒருவரை ஒருவர் குற்றம் சுமத்துகிறார்கள். நீங்கள் தான் அமைதி ஒப்பந்தத்தை மீறினீங்க, நீங்கள் தான் அமைதி ஒப்பந்தத்தை மீறினீங்க அப்படின்னு சொல்லி. சரி, இதற்கு இவ் இப்படியே தீர்வு கண்டுவிட வேண்டும், இதை இன்னும் அந்த டென்ஷன் அதிகமாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இரு இராணுவமும், இந்திய இராணுவம் பாகிஸ்தான் இராணுவம் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்கள். பதற்ற நிலை குறையுமா என்று அனைவரும் உற்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ரஷ்யா உக்ரைன் போர் மூன்று ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. ட்ரம்ப் அதிபராக பொறுப்பேற்றதிலிருந்து இந்த போரை முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அதற்கான நடவடிக்கையும் எடுத்து வருகிறார். உக்ரைன் என்ன சொல்றாங்க, நடவடிக்கை எடுக்கிறாருங்க, எங்களை விட்டுட்டாரே அப்படின்னு சொல்லி உக்ரைன் புலம்புறாங்க. ஐரோப்பிய ஒன்றியமும் புலம்புகிறது, எங்களை விட்டு விட்டாரே ட்ரம்ப் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் நேரடியாக ரஷ்யாவோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தை எந்த நாட்டில் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சவுதி அரேபியாவில் தான். அமெரிக்க அதிகாரிகள் வந்தாங்க, ரஷ்ய அதிகாரிகள் வந்தாங்க, சவுதி அரேபியாவில் உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஜெலன்ஸ்கி உக்ரைன் அதிபர் என்ன சொல்றார் அப்படின்னா, ரஷ்யாவுக்கு சார்பாக தான் அமெரிக்காவுக்கு அமெரிக்கா பேசுகிறாங்க, நாங்களும் தானே பேச்சுவார்த்தையில் இருக்கணும், அவங்களுக்கு சார்பாக பேசி போரை முடிக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது, நாங்களும் பங்குதாரர்களாக இருக்கணும், அமைதி ஒப்பந்தத்தில் எங்களுக்கும் பங்கு இருக்கணும்னு. அமெரிக்கா என்ன சொல்கிறாங்க, குறிப்பாக ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஜெலன்ஸ்கி உக்ரைன் அதிபர் வந்து ஒரு சர்வாதிகாரி போல செயல்பட்டு வருகிறார், தேர்தல் கிடையாது, அவரே அதிபராக நீடித்து வருகிறார். மூன்றாண்டு காலம் என்ன செஞ்சார், அமைதியாக கொண்டு வந்தார், போர் தானே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ரஷ்யா மிக முக்கிய பாயிண்ட்ஸ் எல்லாம் முன்வைக்கிறாங்க, நாங்கள் ரஷ்யாவோட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், இனி இந்த போரை நடக்க விட மாட்டோம், அமைதி திரும்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் மிக கராராக இருக்கிறார். அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு எதிராக பேசி வருகிறது. இதனால் ஐரோப்பிய ஒன்றியம் யோசிச்சாங்க, நமக்கென ஒரு தனி இராணுவம் இருக்கணுமா, ஐரோப்பிய ஒன்றியம், இதெல்லாம் ஆரம்பத்தில் ஆவேசமாக இருந்தாலும் அப்புறம் அப்புறம் அப்படியே அமெரிக்காவின் நட்பும் தேவைப்படுகிறது என்ற அளவில் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லிட்டார்னா, நாமெல்லாம் ஒன்றா இருக்கணுங்க, உக்ரைன், ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா இதெல்லாம் ஒன்றா இருந்தால் தான் அமைதி வரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு சாஃப்ட் டோனில் இப்போ பேச ஆரம்பித்திருக்கிறார். ஆரம்பத்தில் ட்ரம்ப்போடு கராராக பேசி கொண்டிருந்தார் ஜெலன்ஸ்கி. பிறகு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் உக்ரைனிய அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ட்ரம்ப் என்ன சொல்லிட்டார்? இத்தனை வருஷம் உக்ரைனுக்கு நாங்கள் உதவி பண்ணோம்ல, எவ்வளவு உதவி பண்ணியிருப்போம், இராணுவ சப்போர்ட்லாம் கொடுத்தோம்ல, உங்களுக்கு எவ்வளவு ஆயுதங்கள் கொடுத்துருப்போம், எங்களுக்கு என்ன கொடுத்தீங்க பதிலுக்கு? உங்கள் நாட்டில் தாது பொருட்கள் வளம் நிறைய இருக்கிறது, அதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் கேட்டிருக்கிறார். இது தொடர்பான பேச்சுவார்த்தை அமெரிக்காவில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவின் கை ஓங்கி இருக்கிறது. உக்ரைனும் ஐரோப்பிய ஒன்றியமும் சற்றே ஓரங்கட்டப்பட்டதாக உணர்கிறார்கள். இருந்தாலும் அவங்களால பெருசாக எதுவும் செய்ய முடியாது என்று சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. உலக நாடுகளில் சவுதி அரேபியா சமீப காலங்களில் அதிகமாக கவனிக்கப்படுகிறது. காரணம் என்ன? ரஷ்யாவையும் அமெரிக்காவையும் அழைத்து உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தை சவுதியில் நடைபெற்று கொண்டிருக்கும் அதே நேரத்தில் சவுதி அரேபியா என்ன செய்கிறாங்க? இங்கே மட்டும் அமைதி வந்தால் பத்தாது, இஸ்ரேல் பாலஸ்தீனத்திலையும் அமைதி வர வேண்டும், நிரந்தர அமைதி அப்படின்னு சொல்லி சக அரபு நாடுகளை அழைத்து சவுதி அரேபியா பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. டூ ஸ்டேட் சொல்யூஷன் என்று அழைப்பார்கள். இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இருக்கிறது, பாலஸ்தீன் என்ற ஒரு நாடும் இருக்க வேண்டும். காசாவை ட்ரம்ப் தான் எடுத்துக்கொள்வேன் என்று சொல்வதை அரபு நாடுகள் வரவேற்கவில்லை. அப்படின்னா ரொம்ப சிரமமாயிடுங்க. பல லட்சம் மக்கள் அங்கிருந்து வேறு நாட்டுக்கு அகதிகளாக குடிபெயர்வார்கள். அப்படி நடந்துவிடக்கூடாது. காசா காசாவாக இருக்க வேண்டும், பாலஸ்தீனர்கள் அங்கே வசிக்க வேண்டும் என்ற வகையில் அமெரிக்காவுக்கு அழுத்தம் கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. தனி நாடாக சென்று அழுத்தம் கொடுப்பதற்கு பதிலாக சக அரபு நாடுகளை அழைத்து கொண்டு அமெரிக்காவிற்கு யாரெல்லாம் நட்பு வட்டாரத்தில் இருக்கிறார்களோ, நல்ல உறவில் இருக்கிறார்களோ அந்த அரபு நாடுகளை அழைத்து கொண்டு அமெரிக்கா வசம் செல்கிறது சவுதி அரேபியா. ஒரே நேரத்தில் இரண்டு இடத்தில் அமைதி பேச்சுவார்த்தை, அதாவது அமைதி நிலைநாட்டப்பட வேண்டும். ஒன்று ரஷ்யா உக்ரைன், இன்னொன்று இஸ்ரேல் பாலஸ்தீன் என்று சவுதி காய் நகர்த்தி வருவது உலக நாடுகளின் கவனத்தை சவுதியின் பக்கம் ஈர்த்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் பதினைந்து மாதமாக நடைபெற்று வருகிறது. தற்பொழுது அமைதி பேச்சுவார்த்தை அமலில் இருக்கிறது. ஆனால் அமைதி பேச்சுவார்த்தை ஊசலாடுகிறது. எப்போ ரெண்டு தரப்பினர் மீண்டும் தாக்கிக் கொள்வார்கள் என்று மக்கள் ஆச்சரியத்தோடும் பயத்தோடும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முதல்ல நடதி நடைபெற்ற அந்த அக்டோபர் ஏழு தாக்குதலில் ஹமாஸ் என்ன பண்ணாங்க? இஸ்ரேலில் நடத்தின தாக்குதலில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டார்கள். இஸ்ரேலில் இருநூற்றி ஐம்பத்தி ஓரு பேரை பணைய கைதிகளாக பிடித்து சென்று விட்டார்கள். பிறகு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூறு பேர் உயிரிழந்திருக்காங்க காசா பகுதியில். அமைதி பேச்சுவார்த்தை அமலுக்கு வந்த பிறகு பணைய கைதிகளை பரஸ்பரமாக இருவரும் மாற்றிக்கொள்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது உயிரோடு இருக்கும் நபர்களை ஹமாஸ் ஒப்படைத்து வந்தாங்க இஸ்ரேல் வசம். இஸ்ரேலும் தங்கள் வசம் சிறையில் இருக்கும் பாலஸ்தீனியர்களை விடுதலை செய்து வந்தாங்க. அந்த காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்திருப்போம். லேட்டஸ்ட், அதாவது இந்த வாரத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, உயிரிழந்த நான்கு பேரின் சடலங்களை ஹமாஸ் வந்து இஸ்ரேல் வசம் ஒப்படைத்த காட்சிகள் வந்திருந்தது.
இஸ்ரேல் சடலங்களை பெற்ற அந்த உடல்களை பெற்ற பிறகு அவங்களுக்கு டிஎன்ஏ பரிசோதனைலாம் செஞ்சாங்க. இஸ்ரேல் என்ன சொல்லிட்டாங்க, வந்த நால்வரில் இரண்டு பேர் குழந்தைகள், அந்த இரண்டு குழந்தைகளுடைய தாயாருடைய உடல் கொடுக்கப்பட்ட உடல் அல்ல, உடல் மாற்றப்பட்டிருக்கிறது, அமைதி பேச்சுவார்த்தையை ஹமாஸ் மீறி இருக்கிறது, பதிலடி கண்டிப்பாக தருவோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்ல, ஹமாஸ் என்ன சொல்றாங்க, இந்த நாலு பேர் உயிரிழந்ததற்கான காரணமே இஸ்ரேல் தான். இஸ்ரேல் எங்கள் மீது வீசிய குண்டில் பணைய கைதிகளாக எங்களோடு இருந்த நால்வர் உயிரிழந்து விட்டார்கள். இஸ்ரேல் குண்டின் தாக்குதலில் காசாவை சேர்ந்த சிலரும் உயிரிழந்து விட்டார்கள். அதனால் உடல் சிதறி கிடந்ததால் மாறிவிட்டது, சரியான உடலை ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சரியான உடலை கொண்டு வந்து ஒப்படைத்திருக்காங்க. உடலை பெற்றுக்கொண்ட இஸ்ரேலிய குடும்பத்தார், ஆமாம் இது இரண்டு குழந்தைகளின் தாயுடைய உடல் தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் செய்திருக்கிறாங்க. எனவே அமைதி பேச்சுவார்த்தை இன்னும் சில தினங்களுக்கு தொடரும் என்று நிம்மதி பெருமூச்சு அங்கே வந்துள்ளது. இந்த வாரத்தில் இஸ்ரேலில் ஒரு அதிர்ச்சி சம்பவங்க. திடீர் அப்படின்னு சொல்லி வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டிருந்த மூணு பஸ்கள் வெடித்து சிதறின. இஸ்ரேல் டென்ஷன் ஆயிட்டாங்க, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு யார் இந்த செயலை செஞ்சது அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. எந்த அமைப்பும் இதற்காக பொறுப்பேற்கவில்லை. எனினும் இஸ்ரேல் என்ன சொல்றாங்க, அதாவது வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை என்ற பகுதியில் இருக்கு, அங்கே எங்களை எதிர்த்து சில பேர் போராடுறாங்க, இது அங்கே பயன்படுத்தும் குண்டை போல் இருக்கிறது, மேற்கு கரையின் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் போர் ஆரம்பிச்சதுலேருந்து மேற்கு கரையில் மட்டும் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னா தொள்ளாயிரம் மேற்கு கரையில் வசிக்கும் பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். முப்பத்தி ஓரு இஸ்ரேலிய மக்களும் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த பஸ் பாம் பிளாஸ்டினால் சமீபத்தில் பதட்டம் சற்றே அதிகரித்து காணப்படுகிறது. இந்த பஸ் பாம் பிளாஸ்டில் உயிரிழப்பு ஏதும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆப்பிரிக்காவில் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோ என்ற ஒரு நாடு இருக்குங்க. அந்த நாட்டில் இராணுவத்திற்கும் துணை இராணுவத்திற்கும் சண்டை, பல ஆயிரம் பேர் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த ரெண்டு வாரங்களில் மட்டும் அந்த நாட்டிலேருந்து சுமார் நாற்பதாயிரம் பேர் காடுகள் மலைகள்லாம் கடந்து அகதிகளாக அண்டை நாட்டிற்கு ஓட்டம் பிடித்திருக்கிறார்கள். அண்டை நாடெல்லாம் கொதிப்படைகிறாங்க. பாருங்க, இவ்வளோ நிலைமை சரியில்லை, எங்கள் நாட்டில் அகதிகளாக தஞ்சம் புகுந்தா நாங்கள் எப்படி அத்தனை மக்களுக்கு அத்தனை ஆயிரம் மக்களுக்கு சாப்பாடு கொடுப்போம், இன்னும் எத்தனை ஆயிரம் பேர் வருவாங்கன்னு தெரியல, சண்டையும் ஓய்ந்த பாடில்லை அப்படின்னு சொல்லிட்டு வளர்ந்த நாடுகள்லாம் என்ன சொல்கிறாங்க, அங்கே இவ்வளோ பெரிய கலவரம் ஏற்படுவதற்கு காரணம் அந்த டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோ என்ற நாடு பக்கத்தில் இருக்கக்கூடிய குட்டி நாடுகள் சிலது இந்த நாட்டில் உள்ள புரட்சி படை என்று சொல்ல முடியாது, துணை இராணுவ படை. அந்த துணை இராணுவ படைக்கு புரட்சி செய்ய துணை போகிறாங்க. இராணுவத்திற்கும் துணை இராணுவமும் எங்கேயாவது சண்டை போட்டுப்பாங்களா? இந்த காங்கோ நாட்டில் அப்படி நடக்கிறதே அப்படின்னு சொல்லி வளர்ந்த நாடுகள் தங்களுடைய வேதனையை பதிவு செய்திருக்கிறது.
அமெரிக்காவுடைய எஃப்பிஐ இயக்குநராக இந்திய வம்சாவளியை சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதான காஷ் பட்டேல் என்பவர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இவர் இந்திய வம்சாவளி, அதாவது இவருடைய பெற்றோர்கள் இந்தியாவில் குஜராத்தில் அங்கிருந்து முதல்ல ஆப்பிரிக்க நாட்டுக்கு போனாங்க. பிறகு அங்கே ஏற்பட்ட பிரச்சனைக்கு காரண காரணமாக கனடா நாட்டிற்கு போய் அங்கிருந்து அமெரிக்கா வந்து அங்கே வேலை செய்திருக்கிறார்கள். காஷ் பட்டேல் அமெரிக்காவில் பிறந்து அங்கேயே படித்து வளர்ந்தவர். ட்ரம்பினுடைய தீவிர ஆதரவாளர். இவரை இந்த பதவியில் ட்ரம்ப் குடியமர்த்தினார். பிறகு அமெரிக்காவில் மேல் சபைக்கு பேர் செனட் சபை. அந்த செனட் சபையில் இவருடைய அப்பாயின்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணணும். அங்கே ஓட்டுகள் போடுவாங்க, மொத்தம் நூறு பேர் ஓட்டு போடுவாங்க செனட் எம்பிக்கள். அப்படி பார்க்கும் பொழுது ஐம்பத்தி ஓரு ஓட்டுகள் இவருக்கு சாதகமாக கிடைத்தது, நாற்பத்தி ஒன்பது ஓட்டுகள் இவருக்கு எதிராக கிடைக்குது. அந்த சின்ன மார்ஜினில் அவருடைய பதவி தப்பித்து கொண்டது. அவர் பத்தாண்டு காலம் அமெரிக்காவின் எஃப்பிஐனுடைய இயக்குனர், அந்த அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய பதவியில் இருப்பார். எதிர்கட்சிகளான டெமோக்ராட்டிக் கட்சியினர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே இவர் எஃப்பிஐயை எதிர்த்து பேசியவர். ஏன் அப்படின்னா ட்ரம்ப் தொடர்பான வழக்குகளை எஃப்பிஐ விசாரித்து வந்தாங்க. ஆனால் இப்போ இவரையே அந்த பதவியில் அமர்த்தி இருப்பது, யாரெல்லாம் ட்ரம்ப்புக்கு எதிராக சென்ற அரசில் செயல்பட்டார்களோ அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பார், பழிவாங்கும் நடவடிக்கை எடுப்பார், இவரை பணியமர்த்தியது நியாயமா அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் பேசி வந்தாலும் அவரை ட்ரம்ப் அங்கீகரிக்கிறார். அவர் அந்த பதவியில் தொடர அவருக்கு போதுமான செனட் வாக்குகளும் கிடைத்து விட்டதால் அவர் அந்த பதவியில் அமர்ந்துள்ளார். என்ன செய்யவிருக்கிறார் என்று அனைவரும் உற்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருவர் அந்த பதவியில் அமர்ந்திருப்பது இந்தியர்களுக்கு பெருமையான ஒரு விஷயமாக அமைந்துள்ளது. இத்துடன் தந்தி டிவியின் இந்த வார உலகம் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வாரம். நன்றி, வணக்கம்.